வந்திருக்கோம் மனு கொடுக்கறதுக்காக. இது எதுக்காக அப்படின்னா, காளையார் கோவில் காளையார் கோவில் தெற்கு தெரு, அதாவது முத்துவடுகநாதர் சமாதி பக்கத்தில் இருக்கிற அந்த ஏரியாவில் குறிப்பிட்ட நாளாக வந்து பல மாதங்கள் வருடக்கணக்காயிருச்சு. பல கழிவுகள், அதாவது மருத்துவ கழிவுகள்லேருந்து குப்பை எல்லாத்தையும் கொட்டுறாங்க. ஆடு மாடு இறந்தது எல்லாத்தையும் கொட்டி அந்த பக்கம் விவசாய நிலத்துக்கு போகிற பாதையாக இருக்குது. மக்கள் அதில் ரெகுலராக பயணிக்கிற நேரமாகுது. பக்கத்தில் வந்து கோவில் இருக்குது, கோவில் இருக்குது, இரண்டு மருத்துவமனைகள் இருக்குது. அது மக்கள் அதில் நடந்து போகிறதுனாலே நோய் தொற்று அதிகமாக ஏற்படுது. அதிகமான கழிவுகள் அதில் போய் நிற்கவே முடியலை நம்மளால். அந்த இடத்துல நின்னாலே நம்மளுக்கு நோய் தொற்று அந்த அளவுக்கு தான் அவ்வளோ பாதிப்பாக இருக்குது. இது இது மட்டும் இல்லாமல் சிவகங்கை ஃபுல்லாகவே, சிவகங்கை முழுக்க எங்கே பார்த்தாலும் சிவகங்கை நகராட்சியாக இருக்கட்டும், சிவகங்கை மருத்துவமனை அருகிலாக இருக்கட்டும், குப்பை தொட்டிகள், குப்பை எது பிரிக்கிறதும் கிடையாது, தரம் பிரிக்கிறது கிடையாது. எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து கொட்டி மக்களுக்கு இதனாலேயே சிவகங்கை மக்களுக்கு ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக நோய் தொற்று ஏற்படு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ இது போக காளையார் கோவில் இந்த குப்பை தொட்டி விஷயமா பல முறை ஏற்கனவே அரசாங்கத்தால் மரமங்கலத்துக்கு இடம் மாற்றுறாங்க. மரமங்கலத்துக்கு இடம் மாற்றியும் இன்னும் அந்த இடத்துக்கு மாற்றப்பட்டு போகவே இல்லை. இது இது தொடர்பாக நாங்கள் வந்து தாசில்தார் அவர்கள்ட்ட கடந்த இருபத்தி நாலாம் தேதி மனு கொடுத்தோம். காளையார் கோவில் தாசில்தார் அவர்களுக்கு மனு நேரடியாக கையில் கொடுத்துட்டு வட்டார வளர்ச்சி அலுவலருக்கும் மற்ற மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் பதிவஞ்சல் மூலமாக நாங்கள் மனு அனுப்பிவிட்டோம். இது வரைக்கும் இருபது நாளாச்சு. எங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கூட என்னன்னு கேட்கல, வந்து நேர்லையும் பார்வையிடலை. அது மூலமாக இன்றைக்கி இப்போ இருபது நாளுக்கு அப்புறம் திரும்ப மாவட்ட ஆட்சியர் அவர்களை நேராக சந்திச்சு இந்த மனுவை கொடுத்துட்டு இதுக்கு நடவடிக்கை எடுக்க கோரி நாங்கள் மனு கொடுக்குறதுக்காக வந்திருக்கோம். இது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில், ஏன்னா அந்த அந்த இடத்துல பல முறை போராட்டம் நடத்திட்டாங்க, எத்தனையோ கட்சிக்காரங்க நடத்திட்டாங்க, பொதுமக்கள் நடத்திட்டாங்க. இன்னைக்கு அந்த பொதுமக்கள் தமிழக வெற்றி கழகத்தை நாடி வந்திருக்காங்க. அப்போ அந்த பொதுமக்களுக்காக நாங்கள் வந்து இறங்கி வேலை பார்க்கணுன்னா இது நான் அரசாங்கத்தால் இதை சரி பண்ணி ஒன்றும் ஏற்கனவே அறிவித்த இடத்துக்கு வேற ஊருக்கு மரமங்கலத்துக்கு மாற்றி கொண்டு போயிட்டாங்கன்னா நல்லது. இல்லை அந்த இடத்த சுத்தரப்படுத்தி அப்புறப்படுத்தி, கோவில்கள் இருக்குது, கோவில்களுக்கு மக்கள் போக முடியல, விவசாய நிலங்களுக்கு அந்த பக்கம் போனாலே நாய்கள் அதிகமாக இருக்குது. அதாவது குப்பைகள் கொட்டுறதுனால நாய்கள் இருக்குது, நாய் ஸோ இந்த தெருநாய் வெறி நாய்கள் கடி கடிக்கிறதுக்கு ஆளாகிறாங்க. அதனால இந்த நோய் தொற்று ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அரசாங்கம், மாவட்ட ஆட்சியர்
குப்பையை அகற்றலாம் அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்க?
குப்பையை அகற்றலை அப்படின்னா அடுத்த கட்டமாக நாங்கள் வந்து மறியல் போராட்டம் தான் பண்ணணும். இப்போ ஆர்ப்பாட்டம் ஏற்கனவே நாங்கள் பண்ணிட்டோம், பல முறை பண்ணிட்டோம், பல முறை நாங்கள் மனு கொடுத்துட்டோம். மனு கொடுத்ததே ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ கிட்ட எங்ககிட்ட பேப்பர் இருக்குது. அதனால அதுக்கு எந்த நடவடிக்கை, இது கடைசியாக வரணும் ஒரு முயற்சி. கலெக்டர் அம்மா வந்திருக்காங்க, இவங்க இப்போ வந்துட்டு இவங்க கிட்ட இன்னும் அந்த இதை முறையிடலை. நாங்கள் அஞ்சல் மூலமாக நாங்கள் அனுப்புனதான். இவங்க இதுக்கு சரியான நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தமிழக வெற்றி கழகம் ஒட்டுமொத்தமாக கூடி காளையார் கோவிலில் மாபெரும் மிகப்பெரிய ஒரு மறியல் போராட்டம் நடத்தும்.
உன் பேரு?
என்னோட பேர் பரமேஸ்வரன், சிவகங்கை தெற்கு ஒன்றிய.